மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கான நம்மளுடைய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். யூனிவர்ஸுடைய மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி மகரம்னா என்னன்றதை பார்க்கலாம். மகரம் காலபுருஷனுடைய 10வது ராசி, புரியுதுங்களா? உழைப்பினுடைய மேன்மையை சொல்லக்கூடிய ஒரு ராசியாக மகரம் வருகிறது. இவங்களும் அதுக்கு சளைச்சவங்களே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் சேமித்த பணத்தை சிக்கனமாக பயன்படுத்தி பிற்கால வாழ்க்கையில கௌரவமாக வாழக்கூடிய யோகியதை பெற்றவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். இவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் அப்படின்லாம் இருக்கும், புரியுதுங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. வேகமாக போகிறது, வேகமாக முடிவெடுக்கிறது அதெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. Slow and steady wins a race. அந்த கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா மகரம் தான். இப்போ மகரத்துடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னாலே வந்து முதலை தான். முதலை என்ன பண்ணும், தனக்கான ஒரு இறை வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்க கூட இவங்களுக்கான சான்ஸ் வருதான்றதை பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டாக சான்ஸ் வரும்பொழுது பக்காவாக அந்த சான்ஸை வந்து பயன்படுத்திப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க அமைதியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட தன்னை சுற்றிலும் என்னென்ன விஷயம் நடக்குது அப்படின்றத வந்து க்ளீனாக வந்து வாட்ச் பண்ணக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். ஒரு இடத்துல வந்து மரியாதை வேணும் இவங்களுக்கு. அதே மாதிரி மரியாதை இல்லாத இடத்துல ஒரு நிமிஷம் கூட இவங்க நிற்க மாட்டாங்க. அதே நேரத்தில் தன்னை அவமானப்படுத்தியவர்களை இவர்கள் மறந்தாலும் மன்னிக்க மாட்டார்கள். கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஓல்டேஜ் பீப்புளாக இருந்தால் கூட நீங்கள் பேசி பாருங்க அவங்கக்கிட்ட. அவங்களுடைய முன் வாழ்க்கையில வந்து என்னை இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அவன் இப்படி பேசினான், என்னை இந்த மாதிரி நடத்தினான்னு சொல்லி பின்னாடி வாழ்க்கையில கூட அதை பற்றி பேசுவாங்க. ஸோ மகரம் வந்து பெரும்பாலும் மறக்காது. தன்னை அவமானப்படுத்தியவர்களையும் தன்னை வந்து உதாசனப்படுத்தியவர்களையும் மகரம் வந்து மறக்கவே மறக்காது. அந்த ஒரு நேச்சர் வந்து, ஏன்னா சனி பகவான் இல்லையா, அவங்க கிட்ட கொஞ்சம் அந்த பெருந்தன்மை குணம்ன்றது சற்று குறைவாக தான் இருக்கும். பணத்தின் மீது அலாதி பற்றுதல் இருக்கும், அலாதி தேடல் இருக்கும். இவங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்கிரட்டான ஒரு சேமிப்பு இருக்கும். ஏன்னா வந்து கும்பம் வந்து ரெண்டாம் விட வருது இல்லையா, கும்பம் வந்து சீக்ரெட்டு, ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சேமிப்பு வந்து கொஞ்சம் மறைமுகமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. இவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை நம்ம நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு அந்த சேமிப்புன்றதை வச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்காகவாவது யார்கிட்டையும் போய் அடிபணிஞ்சு இறங்கி போய் செய்யக்கூடிய ஆள்லாம் இவங்க கிடையாது. வேலை ஆனால் போதும் நம்ம இறங்கி போயிடலாம் இவங்ககிட்டலாம் அது மாதிரிலாம் கிடையாது. எங்கே போனாலுமே வந்து தன்னுடைய என்ன சொல்றதுங்க அந்த ஆளுமையை வந்து விட்டு கொடுக்க மாட்டார்கள். அந்த மாதிரி நேச்சர் கொண்டவர்கள் தான் மகரம். நல்லா இவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்ற போது வாழ்க்கை துணை வரவுக்கு பின்னாடி வாழ்க்கையில வந்து நிறைய முன்னேற்றம் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனான்னா பின்னாடி வாழ்க்கையில குழந்தைகளால நல்ல ஒரு லெவலுக்கு வராங்க இவங்க. அந்த பிள்ளைகளால வந்து வாழ்க்கையில பின்னாடி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கௌரவமான வாழ்க்கை வந்து இவங்களுக்கு அமைகிறது. இதுக்கு குவைட் ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய மகரமும் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளால மன உளைச்சலுக்கு ஆகக்கூடிய மகரமும் நிறைய உண்டு இவங்களுக்கு. தாயின் மீது அலாதியான பற்றுதல், பாசுதல் இருக்கும், பாசம் கொண்டவர்கள். இவங்க வந்து தாய்கிட்ட வந்து கண்டிப்பா சரண்டர் அடைஞ்சுதான் ஆகணும். இவங்களை நல்லா டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு தாயாக தான் அமைவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இவங்களுக்கு 4ஆம் வீடு வருது அப்படின்றதுனால.
எனிஹவ் மகரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்களுடைய முதல் தேவை வந்து பொருளாதாரம், பணம், புரியுதுங்களா? அந்த அதற்கான தேடல், அது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கௌரவத்தை இழந்து நம்ம நின்றுடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஒரு தேடல் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நேச்சர் வந்து அந்த மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ ஒரு இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஸ்டார்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். மகரம் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது உத்திராடம் நட்சத்திரம் எடுத்துக்கலாம். உத்திராடம் எப்படின்னா வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். இப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போறாங்க, இல்லை எங்கேயாவது இடத்துக்கு போறாங்கன்னா நம்ம தான் அங்கே தெரியணும் பிரைட்டா அப்படின்ற மாதிரி எண்ணக்கூடியவங்க உத்திராட நட்சத்திரம். எனக்கு என்ன தனக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க இவங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நம்ம என்ன சொல்றதுங்க, இங்க ஒண்ணுமே சப்போஸ் அவங்க வீட்டுல வந்து ரொம்ப சிம்பிளா கூட அவங்க சாப்பிட்டு வந்திருப்பாங்க. ஆனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல என்கிட்ட நான் நல்லா சாப்பிட்டு வந்தேன்ற மாதிரி, அதாவது கொஞ்சம் பெருமையா சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா உத்திராடம். ஏன்னா அவங்க கௌரவத்தை வந்து அது தன்னை இறக்கிக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியனுடைய ஸ்டார் இல்லையா, அந்த ஒரு கௌரவத்தை வந்து ரொம்ப பார்க்கக்கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். பட் இவங்களுடைய லைஃப்ல வந்து இந்த தசை வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணுங்க. ஏன்னா வந்து இவங்க நல்லா ஒரு இந்த வளரிளம் பருவத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வழிமாறி போகக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு வரும்பொழுதுதான் கொஞ்சம் அந்த அஃபயர் மாதிரி வர்றது, லவ் மேரேஜ்ல போய் மாட்டிக்கிறது, அதுல கொஞ்சம் தவறான துணையை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்பௌஸ் அமையிறது இவங்களுக்கு, அந்த மாதிரியும் வரக்கூடிய இஷ்யூஸ் இல்லை கேசஸ் வந்து நிறைய நான் பார்த்துருக்கேங்க மகரத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் ஸ்டார். திருவோணம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து மோர் தென் ஒன் லவ், வாழ்க்கை ஃபுல்லாகவே காதல் காதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியாக வாழக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம் தாங்க அது. திருவோணம் கூட பார்த்தீங்கன்னா நல்ல அழகியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு டெக்கரேஷன் பண்ணுறது, ஒரு கலை சார்ந்த விஷயத்துல வந்து நல்ல ஒரு ஸ்கில் இருக்கிறது இவங்களுக்கு, அதெல்லாம் ரொம்ப நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் இவங்களுக்கு. பெரும்பாலும் லவ் மேரேஜ் நடக்குதுங்க திருவோணம் சம்மந்தப்படும் பொழுது. சில பேருக்கு நிறைய பிரேக்கப்ஸும் நடக்கும். ஓகேங்களா? அது வந்து depend upon the fifth Bhava as well as இவங்களுடைய சுக்கிரன் ராகு காம்போலாம் இருக்கும்பொழுது இந்த ப்ராப்ளம் வருது இவங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது அவிட்டம் ஸ்டாரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்கலாம் வந்து வேர்வை சிந்தி உழைக்கிறாங்கன்னா இவங்க வந்து ரத்தம் சிந்தி உழைக்கணும். அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் கொடுக்கணும். எஃபர்ட் எந்த அளவுக்கு போடுறாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வெற்றி. இவங்க எப்படின்னா நைட்டெல்லாம் கண் முழிச்சு நல்லா வேலை செய்வாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூங்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ். ஒன்று வேலைன்னா அப்படி ஒன்று வேலை வேலைன்னு பேர்டன் எடுத்துட்டு செய்துட்டே இருப்பாங்க. ரெஸ்ட்டுன்னு வந்துட்டாங்கன்னா ஒரேடியாக ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. இந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அவங்களுக்குள்ள கொஞ்சம் டிஃபால்ட்டாக இருக்கும். இந்த அவிட்டம் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு கிரகமால இருக்கும்பொழுது கொஞ்சம் ஆயுள் தோஷத்தை வந்து இண்டிகேட் பண்ணும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 இயர்ஸ்க்குள்ளே இறந்தவங்க, ஏன்னா வந்து சனியினுடைய தோஷம் பெற்ற ஒரு ஸ்டார் அப்படின்றதுனால நிறைய இந்த அல்பாயுள் தோஷத்தை வந்து இது இண்டிகேட் பண்ணுது அது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பொதுவான பலன் தான். சரி, இவங்களுக்கான டேரட் ரீடிங் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம் இப்போ.
மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கான டேரோ ரீடிங் சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன, மகர ராசிக்கு வந்த டேரட்டுடைய எனர்ஜி என்னன்றதை பார்க்கலாம். பணம் பற்றிய முதலீடுகளை ரொம்ப இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க அப்படின்றத கரெக்டாக கார்டும் இண்டிகேட் பண்ணுது. இவங்களுக்கு சேமிப்பு உயரும். இவங்க சம்பாதிக்கிற பணத்தில் இப்போ வந்து அவங்க ஆல்ரெடி நல்லா சிக்கனவாதிகள் தான், இவங்க நல்லா சேமிப்பு செய்யக்கூடியவங்க தான். ஓகேங்களா? அதுதான் வந்து பென்டகல்ஸ் கார்டும் வந்திருக்குது. இப்போ மேபி உங்களுக்கு வந்து பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது பணம் வந்ததுன்னா நீங்கள் அதை அழகாக பத்திரமா வந்து வேற ஒரு துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதுக்கான நேரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்பொழுது ஒரு என்ன சொல்றதுங்க, உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? மெயினாக வந்து ஒரு மனைவியினுடைய மனதை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய சில காரியங்கள் செய்யறது உங்களுடைய வெற்றிக்கு வந்து நல்ல வழியாக அமையும். புரியுதா? வழிகாட்டுதலாக அமையும். கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் நீங்கள் அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் நான், நிறைய வந்து எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க போகிறது அப்படின்னு. கொஞ்சம் அந்த மாதிரிலாம் போகிறது வந்து கொஞ்சம் மனசுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அது வந்து இப்போ போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் காட்டுது. ஒரு என்ஜாய்மெண்ட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக காட்டுது இந்த கார்டு பொறுத்த வரைக்கும். உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. மேபி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பையும் ஆதரவையும் தரக்கூடிய ஒரு பெண், ஆண்களாக இருந்தால் அது பெண், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண். ஓகேவா? அவங்களுடைய ஒரு உறவு கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது இவங்களுக்கு. பட் நம்பிக்கைக்குரிய ஒரு உறவு, நல்லா உங்களை வந்து டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல உறவாக அது அமையும். ஏதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் காதுல கேட்கறதுக்கும் நல்ல சான்சஸ் இருக்குதுங்க. கொஞ்சம் வந்து நீங்க முடிவு எடுக்கும் பொழுது எதையுமே வந்து 1க்கு 10 முறை யோசனை பண்றது இந்த காலகட்டத்துல நல்லது. ஏன்னா வித்தைக்காரன் கார்டு வந்து உங்களுக்கு தலைகீழா வந்திருக்கு. அப்போ நீங்க ஏதோ தவறான சில முடிவுகள் எடுக்க போறீங்க அப்படின்றத உங்களுக்கு வந்து மறைமுகமா இது இண்டிகேட் பண்ணுது. எனிஹவ் உங்களுக்கு வந்து மெயினான கார்டுல நல்லா வந்திருக்குது அப்படின்றதுனால நீங்க கொஞ்சம் உங்களுடைய ஆழ்மனத்தினுடைய குரலை கேட்டு நீங்கள் அதற்கான முடிவுகள் எடுத்தீங்கன்னா வரக்கூடிய ரிசல்ட் நல்லதா இருக்கும். மெயினா வந்து உங்களுடைய ஸ்பௌஸ் சம்மந்தப்பட்ட வகையில சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். நீங்க அவங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க நடந்துக்கல அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? அதை அவாய்ட் பண்றது நல்லது. ஒரு புதிய உறவு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல உறவும் உங்களை சீக்கிரமா வந்து ரீச் ஆக போகுது அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? இது ஜெனரலாக நாம் மகரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க சனி பகவானுடைய ஆட்சி விட இருக்குது அப்படின்றதால சனி பகவான் வந்து குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? அப்போ வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து இவங்க வந்து விடவே கூடாதுங்க. இவங்க ஃபேமிலியோட சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவசியம் இவங்க வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களை ஒன்றா சேர்த்து அடிக்கடி குலதெய்வம் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப இவங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமையும். அது மாதிரி ஊர் காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களுடைய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தோஷம் கொண்ட ஒரு ஸ்டார் இதுக்குள்ள இருக்குது அப்படின்றதுனால ஒரு வெள்ளிக்கிழமைகளை சுக்கிர ஹோரையில போய் ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இல்லை அம்மன் வழிபாடு பண்றது, இது எல்லாமே வந்து ஒரு சிறப்பான நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஜென்ரலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து குருமார்களுடைய வழிபாடு வந்து நல்ல ஒரு உயர்வை தரும். இப்போ வந்து காஞ்சி பெரியவர் மாதிரி, ராகவேந்திரர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு குருமார்களுடைய வழிபாடு இவங்க செய்யும் பொழுது இன்னும் ஒரு சிறப்பான இந்த மன அமைதியை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் டேரக்ட் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கான ஒரு பிரத்யேகமான பலன்களை வந்து நீங்கள் அறிய முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதகம் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா வந்து பிரசன்னமோ இல்லை டேரக்ட் ரீடிங்கோ பார்க்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.